Friends, இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற தலைப்பு தங்கம் எங்கே எப்படி இப்போ வாங்கலாம். இந்த லெவலில் கோல்டு வாங்கலாமா கூடாதான்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்குது. மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கும்போது எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது ஏறிட்டு கொஞ்சம் இறங்கும்போது அதே வேகத்தை காட்டுறதில்லை. இன்ஃபேக்ட் இன்னும் இறங்கும் அப்படின்னு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சில தருணங்களில் அது சரியாக கூட இருக்கும். ஆனால் ஒருவேளை இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கோல்டு ப்ரைஸ் இறங்காமல் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிடுச்சுன்னா வாய்ப்பே அவங்க நழுவ விட்டுருவாங்க. ஸோ கீழே இருக்கும்போதும் வாங்கலை, மேலே போகும்போது வெயிட் பண்ணாங்க, மேலே போயிட்டு கீழே வரும்போது வெயிட் பண்ணுறாங்க, கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போகும்போது வெயிட் பண்ணுறாங்கன்னா முதலீட்டு வாய்ப்புகள் நழுவி விடும். ஏன் இது நடக்குது? எல்லாரும் வந்து டைம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பர்ஃபெக்ட் டைமில் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் டைம் பண்ணுறதுக்கான எந்த விதமான ஒரு டேட்டாவோ ஸ்கில்லோ இன்வெஸ்டருக்கு இல்லை, கெஸ் ஒர்க் தான். இன்ஃபேக்ட் என்ன தான் டேட்டா ஸ்கில் இருந்தாலும் சில கமாடிட்டிஸ் வந்து நம்ம எல்லாம் கடந்து ஒரு பயணத்தை நமக்கு தரக்கூடியது. கோல்டு அந்த வகையான ஒரு கமாடிட்டி தான். உதாரணம், கோவிட் வந்த உடனேயே கோல்டு ப்ரைஸ் ரேலி ஆச்சு, நியூ ஹையை டச் பண்ணிச்சு. ஆனால் அங்கேருந்து கோவிடின் தாக்கம் உலக பொருளாதாரத்தின் மீது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் கோல்டு பர்ஃபார்மே பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் கன்வென்ஷனலாக எக்கனாமிக் திங்கிங் உள்ளவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஷாக். ஏன்னா இவ்வளவு பொருளாதார பிரச்சனை இருந்தால் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகணும், அது நிலைச்சிருக்கணும். மாறாக எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா கோல்டை விற்றுட்டு ஸ்டாக்கையும் கிரிப்டோ கரன்சியும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூஎஸ்லேயும் சரி, ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்ட்லேயும் சரி. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த ட்ரெண்டு என்ன பண்ணிச்சுன்னா கோல்டு ஒரு வீக் கமாடிட்டியாகவே நமக்கு காட்டுச்சு. ஸோ கோவிடோடைய ஃபர்ஸ்ட் வேவ் முடிஞ்சு செகண்ட் வேவ் வரும்போது கோல்டு வீக்னஸை காமிச்சது. அதுக்கப்புறம் இப்போ சமீப வாரங்களில் மறுபடியும் ஒரு ரேலி. ஏன் இந்த ரேலி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கோல்டு ப்ரைஸ் நடுவில் ஏறினதுக்கு முக்கியமான காரணம் சென்ட்ரல் பேங்க் பையிங். அதாவது நம்ம நாட்டினுடைய சென்ட்ரல் பேங்க் என்று சொன்னால் ரிசர்வ் வங்கி. ஸோ சைனாக்கு பேங்க் ஆஃப் சைனா இருக்குது, அது மாதிரி ரஷ்யாவுக்கு ஒரு பேங்க் இருக்குது, எல்லா நாட்டுக்கும் இருக்குது. இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து போய் கோல்டை வாங்குறாங்க. ஏன்? அவங்களுடைய டாலர் எக்ஸ்போஷரை குறைக்கிறதுக்காக கோல்டு வாங்குறாங்க. இதுதான் உண்மை. கோல்டினுடைய நகை ஆபரண நுகர்வு உலக அளவில் ஸ்டேபிளாக இருக்குது. ஆனால் உற்பத்தி கோல்டில் வளர்ச்சி இல்லாத ஒன்று. ஸோ கோல்டு ப்ரொடக்ஷன் ஒன்றும் அதிகரிக்கிறதுல ரொம்ப ரொம்ப லிமிட்டட் இன்க்ரீஸ் தான் ப்ரொடக்ஷனில். ஸோ சென்ட்ரல் பேங்க் டிமாண்ட் வரும்போது நிச்சயமாக அது வந்து சப்ளை மேலே ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி விலையை உயர்த்தும். இதுதான் நடந்திருக்கு. அப்புறம் திருப்பி இப்போ ஒரு ஃபால் வந்திருக்கு.
இந்த ஃபால்னுடைய reason American macro economic changes எப்படி இருக்கும் என்பதை யூகித்து அதன் சார்ந்து ட்ரேடர்ஸ் வந்து கோல்டில் வந்து நிறைய பொசிஷன் எடுக்கிறாங்க. அந்த ட்ரேடர்ஸ் வந்து அப்பப்போ தங்க நிலையை மாற்றிக்கும் போது கோல்டில் வந்து விலை இறக்கங்கள் வருகின்றன. அப்படிப்பட்ட ஒரு இறக்கத்தை தான் நாம் இப்போ பார்க்குறோம். அமெரிக்காவினுடைய இன்ஃப்ளேஷன் அடங்கிவிட்டதா? இல்லை. விரைவில் அடங்கிவிடுமா? அதற்கான அறிகுறிகள் இருக்கின்றனவா? இல்லை. அப்படி இருக்கும்போது கோல்டு பிரைஸ் வந்து இன்னும் வீக்கன் ஆகுன்ற நம்பிக்கை எதிலிருந்து வருகிறது என்பதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறி. So fundamentals of gold, central bank buying, stable demand from jewellery consumption எல்லாமே பார்க்கும்போது அதை ப்ரொடக்ஷன் அளவுகள் அந்த லிமிட்டட் இன்க்ரீஸோட கம்பேர் பண்ணி பொருத்தி அனலைஸ் பண்ணும்போது கோல்டினுடைய விலை அதிகம் இறங்கக்கூடாது என்று தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் வியூ. ஆனால் எப்படி கோவிடும் போது திடீரென்று கிரிப்டோ கரன்சி வந்து கோல்டினுடைய பார்ட்டியை ஸ்பாயில் பண்ணிச்சோ, இப்போவும் ஏதோ ஒன்று அந்த விலையை செய்யலாம். ஆனால் ஒரு விஷயம் உறுதிங்க, எப்பெல்லாம் இந்த மாதிரி இர்ரேஷ்னலாக கோல்டு வந்து ராங் டைரக்ஷனில் போய் இறங்குதோ அப்போல்லாம் வாங்கிறதுக்கான ஒரு தருணம் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன ரீசன்னா, சென்ட்ரல் பேங்க்ஸ் இன்னும் தொடர்ந்து வாங்குவார்கள், அவங்க வாங்குறதை நிறுத்த போகிறதில்ல. ஆபரண தங்கம் ஸ்டேபிளாக இருக்க போகுது. நிறைய பேர் இன்னும் கோல்டே வாங்காமல் இருக்காங்க. எங்கன்னா டெவலப்பிங் கண்ட்ரீஸில், இந்தியா, சைனா மாதிரி இன்னும் அதிகம் வளரக்கூடிய கண்ட்ரீஸில் நிறைய பேர் இன்னும் கோல்டு அதிகம் வாங்காமல் இருக்காங்க. அவங்கெல்லாம் மார்க்கெட்டில் வரப்போகிறாங்க, வந்து வாங்க போகிறாங்க. இதெல்லாம் நடக்கும்போது நிச்சயமாக கோல்டு ப்ரொடக்ஷன் அதிகரிக்காது. ஸோ ஒன்று ஏற்கனவே உள்ள கோல்டை உருக்கி திருப்பி விற்கணும், இல்லை வேற யாரோ பெரிய செல்லர் வந்து விற்கணும். இதெல்லாம் அவ்வளோ எளிதில் ஒரே நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இல்லை என்பதுதான் முக்கியமான அம்சம். ஸோ அது ஒரே நேரத்தில் நடக்கலைனாக்கா விலை மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்காத விதமாக நடக்கும். மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். கீழே வரும்போது வாங்குறது பை ஆன் டிப்ஸ் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி கோல்டுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் investor should continuously buy whenever it comes down. எதை வாங்குவது, எவ்வளவு வாங்குவது, எப்படி வாங்குவது? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியினுடைய சேவிங்ஸில் 10 to 20% நீங்கள் கோல்டில் வைக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கோல்டும் உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் மானிட்டைஸ் பண்ணக்கூடிய கோல்டாக இருந்ததுன்னா பெட்டர். ஸோ the best அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சாவரன் கோல்டு பாண்ட். அதுக்கு அடுத்தபடியாக சொன்னீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ், இது ரெண்டாவது. அதற்கும் அடுத்தபடியாக சொன்னீங்கன்னா கோல்டு மானிட்டைசேஷன் ஸ்கீம்னே ஒன்று இருக்குது. உங்களுடைய நகை ஆபரணத்தை உருக்கி நீங்கள் வந்து கவர்மெண்ட்டை கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கும் சாவரன் கோல்டு மாதிரியே இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு வாய்ப்பு.
இது மூணும் வேணான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் காயின்ஸ் வாங்கலாம். இது நாலும் கடந்து உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னா அது ஆபரண தங்கம். ஸோ இதுதான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹையரார்கி ஃபார் கோல்டு. உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி நீங்கள் உங்கள் தேர்வுகளை செய்து கொள்ளலாம். மாதா மாதம் வாங்கும் அந்த பழக்கத்தை விட விலை இறங்கும் போது வாங்குவது என்பது கோல்டில் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போல்லாம் ப்ரைஸ் இறங்குதோ அப்போ நீங்கள் நிறைய பணத்தை போட்டு உங்களுடைய ஆவரேஜை நல்லாவே குறைச்சிக்கலாம். ஸோ பர்ச்சேஸ் காஸ்ட்டை குறைக்கும் போது கோல்டில் உங்களுடைய ரிட்டர்ன் அதிகரிச்சிடும். வரும் ஆண்டுகளில் எப்பெல்லாம் சென்ட்ரல் பேங்க்ஸும் ஆபரண தங்க டிமாண்டும் ஒரே நேரத்தில் வருதோ அந்த தருணங்களில் ப்ரைஸ் மறுபடியும் மேலே போகும். யூஎஸ் டாலரை விட்டு வெளியேறணும்னு நிறைய பேர் வரும் ஆண்டுகளில் முடிவு பண்ணால் அந்த தருணங்களில் கோல்டு உறுதியாக உயர வேண்டும். மறுபடியும் கிரிப்டோ கரன்சியில் ஒரு பூம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அது ஏற்ற இறக்கங்களை காணும் இருக்கும். ஆனால் 2020-21 நடந்த அந்த surprising rally in crypto currency and fall in gold மறுபடியும் நடக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஸோ இந்த பேசிக் பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய கரெக்ஷன்லேயும் சரி, இனி வரக்கூடிய கரெக்ஷன்ஸ்லேயும் சரி, தொடர்ந்து கோல்டு இன்வெஸ்டிங்கை ஒரு ஹேபிட்டாக பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நாளைக்கு கோல்டு ப்ரைஸ் உயரும் போது ஸ்டாக் மார்க்கெட் கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் கோல்டுலேருந்து மறுபடியும் ஈக்விட்டிக்கு ஷிஃப்ட் பண்ண கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய முதலீட்டு அனுபவத்துலையும் சரி, என்னுடைய தொழில் ரீதியான அனுபவத்திலையும் சரி, கோல்டை வந்து நான் ஒரு ரிசர்வ் கரன்சி மாதிரியும் ஒரு லிக்விடிட்டி தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியும் தொடர்ந்து உபயோகித்து வருகிறேன். அதுவும் டிஜிட்டலாக எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே போல் I am very bullish on gold mining companies. So தொடர்ந்து அந்த மைனிங் கம்பெனிஸை எப்படி வாங்குறது அப்படின்ற அந்த பார்வையும் எனக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. ஆனால் ஒரு விஷயம் மைனிங் கம்பெனிஸை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு தருணத்தில் அதை விற்கணும். ஸோ அந்த விற்க வேண்டிய நேரம் நமக்கு தெரிய வேண்டும். ஸோ வாங்கிட்டு சும்மா உட்கார்றது லாபத்தை தராது. ஏதோ ஒரு டைமில் அதை விற்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சரியான ஆலோசனையோடு எப்போ உங்களுக்கு வேல்யூவேஷன் ஃபேவரபுளாக இருக்கோ அப்போ வாங்கிட்டு, எப்போ ரொம்ப அதிகமாக இருக்கோ அப்போ விற்கிறதுன்ற ஒரு அணுகுமுறையை கோல்டு மைனிங் கம்பெனிஸில் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அந்த தேர்வுகளை நிதானமாக எடுத்து ஒவ்வொரு ஃபால்லையும் வாங்கி உங்களுடைய கோல்டு முதலீட்டில் ஒரு வெற்றி பயணத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். அந்த பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.